இன்னைக்கு நீங்க நல்லா தூங்குவீங்க. மண்டக்குள்ள பல எண்ணங்கள் கசாமுசான்னு ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா மனசு ஒரு நிலையில இல்லாம தூக்கமே வராது. ஆனா இந்த கதைகள் உங்களை கொஞ்சம் சிரிக்க வச்சு மனசை லேசாக்கி நிம்மதியா தூங்க வைக்கும். அதுலயும் இந்த காணொளியில வர கடைசி கதை எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இந்த கதைகள்ல ஏதாவது ஒரு கதையாவது உங்க முகத்துல ஒரு சின்ன சிரிப்பை கொண்டு வந்ததுன்னா கமெண்ட்ல ஒரு ஸ்மைலி போடுங்க. உங்களுடைய சந்தோஷம் என்னையும் வந்து சேரட்டும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. துணுக்கு கதைகளின் 12வது காணொளி இது. ஒரு ஊர்ல ஒரு நபர் இருந்தாரு. அவரு ஒரு அரசு அலுவலகத்துல அக்கவுண்டன்ட்டா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அலுவலகத்துல அவர் பக்கத்து டேபிள்ல இருந்த நபர் இவருடைய நெருங்கிய நண்பர். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள பகிர்ந்துக்குவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த அக்கவுண்டன்ட் வீட்டுல எலித்தொல்லை ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவர் என்ன பண்ணியும் எலிய ஒழிச்சு கட்டவே முடியல. அதனால தன்னுடைய பக்கத்து டேபிள் நண்பர்கிட்ட விஷயத்த சொல்லி இந்த எலிய விரட்டுறதுக்கு என்ன பண்ணலான்னு ஆலோசனை கேட்டாரு. ஏன்பா வீட்ல எலிப்பொறி இருக்கா? ஆ, அதெல்லாம் இருக்கு. அதுல ஒரு கருவாட்டு துண்டை மாட்டி வச்சுடு, கண்டிப்பா எலி சிக்கிரும். நாங்க சைவம்பா, கருவாடெல்லாம் எங்க வீட்ல இருக்காது. ஓ, ஓகே ஓகே. அப்போ மசால் வடை ஒன்னை எடுத்து. மசால் வடையெல்லாம் வீட்ல ஏதுப்பா? சரி விடு. தேங்காய் துண்டு இருக்கும்ல, அது ஒரு பீஸ் எடுத்து. கொலஸ்ட்ரால் வந்ததுல இருந்து எங்க வீட்ல நாங்க தேங்காயே யூஸ் பண்றது இல்லப்பா. அதுவும் இல்லையா? சரி, இந்த ரொட்டி துண்டை எடுத்து தேங்காய் எண்ணெயில நினைச்சு. அது சரி வராதுப்பா, என் மனைவிக்கு பிரெட்டுனாலே பிடிக்காது, அதனால நான் என் வீட்டுக்கு பிரெட்டே வாங்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லவும் ரொம்ப டயர்டாகி போன இந்த நண்பர், கருவாடு இல்லை, மசால் வடை இல்லை, தேங்காய் இல்லை, கேவலம் ஒரு ரொட்டி துண்டு கூட இல்லை, அப்புறம் இந்த பாழா போன எலி என்னதான் பண்ணுது உன் வீட்ல? ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருந்தாராம். என்னதான் பணம் இருந்தாலும் அவருக்கு அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. பல காரியங்களை ரொம்ப முட்டாள்தனமா பண்ணுவாராம். அப்படிதான் ஒரு நாள் அவர் ஒரு பெரிய பங்களா கட்டினாராம். கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தன் நண்பர்களை எல்லாம் அந்த பங்களாக்கு கூப்பிட்டு ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வந்தவங்க எல்லாருமே அந்த பங்களாவை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. ச்சே, பரவாயில்லப்பா, என்னதான் முட்டாள்தனமா நடந்துக்கிட்டாலும் பங்களாவை ரொம்ப அருமையா கட்டியிருக்காரு அப்படின்னு ரொம்ப பாராட்டினாங்க.
விருந்தெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் தன்னுடைய நண்பர்களை கூட்டிட்டு போய் அந்த பங்களாவுடைய ஒவ்வொரு அறைகளையும் அதோடைய அம்சங்களையும் காட்டிட்டு இருந்தாராம். அப்போ அந்த பங்களாவுடைய பின்பக்கம் போன போது அங்க 3 நீச்சல் குளங்கள் இருந்துதாம். அந்த 3 நீச்சல் குளங்கள்ல 2ல தண்ணி நிரம்பி இருந்தது, 1 காலியா இருந்தது. அதை பார்த்த எல்லாரும் ரொம்ப ஆச்சரியத்தோட, எதுக்காக 3 நீச்சல் குளங்களை கட்டி வச்சிருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பணக்காரர், இந்த முதல் நீச்சல் குளத்துல வெந்நீர் வர்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கேன். அதனால வெந்நீர்ல குளிக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த குளத்துல வந்து குளிக்கலாம். இந்த 2வது நீச்சல் குளத்துல குளிர்ந்த நீர் மட்டும்தான் வரும். சாதாரண தண்ணியில குளிக்கணும்னு நினைக்கும் போது இந்த குளத்துல குளிக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். இது கேட்ட எல்லாரும், வெந்நீர் சரி தண்ணீர் சரி, இந்த 3வது நீச்சல் குளம் காலியா இருக்குதே, இது எதுக்காக கட்டியிருக்க அப்படின்னு கேட்டாங்களாம். இதுவா, இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாருக்கும் நீச்சல் தெரியாதுல்ல, அவங்க தண்ணிக்குள்ள இறங்குறதுக்கு பயப்பட மாட்டாங்களா? அதனால நீச்சல் தெரியாதவங்களுக்காகத்தான் இந்த நீச்சல் குளம் அப்படின்னு சொன்னாராம். ஒரு ஊர்ல ஒரு தொழிலதிபர் இருந்தாராம். அவரு ஒரு பெரிய கோழி பண்ணைய நடத்திட்டு வந்தாரு. அந்த சுத்து வட்டாரத்திலேயே அவரு பண்ணதான் ரொம்ப பெருசு. அதனால அப்பப்போ சில பேர் அந்த பண்ணைய சுத்தி பார்க்கறதுக்காக வருவாங்க. பொதுவா இந்த மாதிரி தொழில் பண்றவங்க வெளியாட்களை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. ஆனா இந்த தொழிலதிபருக்கு தற்பெருமை ஜாஸ்தி. இந்த மாதிரி சுத்தி பார்க்க வரவங்க எல்லாம் வெளியில போய் தான் பண்ணைய பத்தி ரொம்ப பெருமையா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக யாரு வந்தாலும் உள்ள அனுமதிச்சிருவாராம். இப்படித்தான் ஒரு நாள் ஒரு 2 பேரு அந்த பண்ணைய சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வந்தவங்க கிட்ட இந்த தொழிலதிபர், நம்ம பண்ணையில இருக்கிற மாதிரி நீங்க கோழிகளை எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா தினமும் நான் அதுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரின்னு விலை உயர்ந்த பொருட்களை தான் தீனியா போடுறேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொன்னாராம். அடுத்த நாளே அவருக்கு வருமான வரித்துறையிலிருந்து நோட்டீஸ் வந்துச்சாம். கோழிகளுக்கே பாதாம், பிஸ்தா, முந்திரின்னு போடுற அளவுக்கு இவருக்கு அதிக வருமானம் இருப்பதாகவும், ஆனா அந்த அளவுக்கு இவர் வருமான வரி கட்டுறதில்லைன்னும், கணக்குக்கு வராத நிறைய சொத்துக்கள் இவருக்கு இருக்கலான்னு சொல்லி நோட்டீஸ் வந்திருந்தது. ஏன்னா முந்தின நாள் வந்தவங்க வருமான வரித்துறை அதிகாரிகள். அது தெரியாம தான் இந்த தொழிலதிபர் நிறைய ரீல் விட்டுருந்தாரு. அதுக்கு அடுத்த வாரம் இப்படித்தான் சில பேர் சுத்தி பார்க்க வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்கவும் அதிகாரிகள் மாதிரி இருக்கவும் இந்த கோழி பண்ணக்காரரு வந்தவங்க கிட்ட, எனக்கு பெருசா வருமானமே இல்லைங்க, இந்த கோழிகளுக்கு தீனி போடுறதுக்கு கூட காசு இல்லை, அதனால மார்க்கெட்லே விலை கம்மியா இருக்கிற தீனிகளை தான் வாங்கி போடுறேன் அப்படின்னு சொன்னாராம். அடுத்த நாளே இவருக்கு இன்னொரு நோட்டீஸ் வந்தது. கோழிகளுக்கு தரமில்லாத தீனிகளை போடுறதாகவும் அதை பராமரிக்க சரியான வசதிகள் இவருக்கு இல்லைன்னும் அதனால அரசாங்கத்துக்கு அபராதம் செலுத்தும்படியும் நோட்டீஸ்ல போட்டிருந்தது. ஏன்னா முந்தின நாள் வந்தவங்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். இந்த தொழிலதிபரோ ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாரு. அவருடைய நேரம் 2 நாள்ல வேறு சில அதிகாரிகளும் அங்க வந்தாங்க. கோழிகளுக்கு என்ன மாதிரி தீனி போடுறீங்கன்னு அவங்க கேட்டதுக்கு இவரு ரொம்ப உஷாரா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார், நான் அதெல்லாம் பார்த்து கரெக்டாக தான் பண்றேன். ஒவ்வொரு கோழிக்கும் தினமும் 50 ரூபா கொடுத்துருவேன். அதுக்கு பிடிச்ச டிஃபனை அதுவே வாங்கி சாப்பிட்டுக்குங்க சார். ஒரு ஊர்ல 2 சிறுவர்கள் இருந்தாங்களாம். 2 பேரும் நெருங்கிய நண்பர்கள். சொல்லி வச்ச மாதிரி 2 பேரும் பயங்கர வாலு. ஊருக்குள்ள அவங்க பண்ணாத அட்டூழியமே கிடையாது. அப்பப்போ யாராவதுடைய பொருளை எடுத்து வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுறதும் உண்டு. அதனால ஊருக்குள்ள எப்போ என்ன காணாம போனாலும் இவங்களை கூப்பிட்டு தான் முதல்ல விசாரிப்பாங்க. அவங்க பெத்தவங்களும் எவ்வளவோ அறிவுரைகள் சொல்லி பார்த்தாங்க. ஆனா அவங்க 2 பேரையும் திருத்தவே முடியல. இப்படி இருக்கிற சமயத்துல அந்த ஊருக்கு ஒரு துறவி வந்திருந்தாரு. இந்த சிறுவர்களுடைய பெற்றோர்கள் அந்த துறவியை போய் பார்த்து தாம் பசங்களை பத்தி சொல்லி அவங்கள திருத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லும்படி கேட்டாங்க. இதையெல்லாம் பொறுமையா கேட்ட அந்த துறவி அந்த 2 சிறுவர்களையும் அன்னைக்கு சாயங்காலம் தன்னை தனியா வந்து பார்க்கும்படி சொல்லி அனுப்புனாரு. 2 பேரையும் ஒன்னா அனுப்ப வேண்டான்னும் ஒருத்தன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தனை அனுப்பும்படியும் சொல்லி அனுப்புனாரு. அதே மாதிரி அன்னைக்கு சாயங்காலம் ஒரு பையன் இவரை பார்க்க வந்திருந்தான். அவன் வந்த உடனே அவன்கிட்ட எதுவும் பேசாம அமைதியா 5 நிமிஷம் கண்ணை மூடி உட்கார சொன்னாரு. அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு, தம்பி, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு உனக்கு தெரிஞ்ச பதில நீ சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு. இந்த சிறுவனும் என்னன்னு கேட்க அந்த துறவியோ, கடவுள் எங்க, அவர் எங்க இருக்காரு சொல்லு அப்படின்னு கேட்க இந்த பையன் எடுத்தான் பாருங்க ஓட்டம், நேரா அவனுடைய நண்பன் இருக்கிற இடத்துக்கு ஓடி வந்தான். இவன் இப்படி தலை தெறிக்க ஓடி வரதை பார்த்த ரெண்டாவது பையன் இவன் கிட்ட காரணத்தை கேட்க அதுக்கு இந்த சிறுவனும், டேய் போடா டேய், நாம ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம்.
உனக்கு தெரியுமா, இப்போ கடவுளையே காணமாமா. அந்த ஆளு என்ன கூப்பிட்டு கடவுள் எங்க எங்கன்னு கேக்குறான். ஏற்கனவே ஊருக்குள்ள என்ன காணோம்னாலும் நம்ம மேலதான் பழி சொல்லுவாங்க. இப்போ கடவுளையே காணமாமா. இந்த பிரச்சனையும் நம்ம தலையில தாண்டா உழுக போகுதே அப்படின்னு சொன்னானா. ஒரு ஊர்ல ஒரு வித்தியாசமான இறுதி ஊர்வலம் போய்கிட்டு இருந்துதான். முதல்ல ஒரு சவப்பெட்டியை எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடியே இன்னொரு சவப்பெட்டியை எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கும் பின்னாடி ஒரு நபர் ஒரு கருப்பு நாயை புடிச்சிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அவருக்கு பின்னாடி சுமார் 200 ஆண்கள் வரிசையா கோடு போட்ட மாதிரி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. இத பார்த்து ஆச்சரியப்பட்டு போன ஒரு நபர் ஆர்வம் தாங்க முடியாம அந்த நாயை கூட்டிட்டு போனார் இல்லையா, அவர்கிட்ட போய், இந்த மாதிரி நேரத்துல உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு என்னை மன்னிக்கணும். இப்படிப்பட்ட ஒரு இறுதி ஊர்வலத்தை நான் என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை. ஏன் இத்தனை பேரு ஒரே வரிசையில உங்க பின்னாடியே வராங்க? நீங்க ஏன் இந்த கருப்பு நாயை புடிச்சிட்டு போறீங்க? யார் இறந்தது அப்படின்னு சரமாரியா கேள்வி கேட்டாராம். அதுக்கு அந்த நபரோ, முதல் சவப்பெட்டியில இருக்கிறது என்னுடைய மனைவி. ஐயோ, என்னாச்சு அவங்களுக்கு? அவளை இந்த நாய் கடிச்சு கொன்னுடுச்சு. அப்போ ரெண்டாவது சவப்பெட்டி? அதுல இருக்கிறது என்னோட மாமியார். என் மனைவியை காப்பாத்த முயற்சி பண்ண போது அவங்களையும் இந்த நாய் கொன்னுடுச்சு அப்படின்னு அவர் சொல்லவும், ஒரு நிமிஷம் மௌனமா இருந்த இந்த நபர் அவர்கிட்ட, சார், நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா இந்த நாயை ஒரு 2 நாள் எனக்கு தர முடியுமா? நான் கண்டிப்பா 2 நாள் கழிச்சு திருப்பி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு கேட்க, ஓ தாராளமா, பின்னால வர்ற வரிசையில போய் நில்லுங்க, உங்க டேர்ன் வரும்போது கண்டிப்பா தரேன் அப்படின்னு சொன்னாராம்.